மக்களே, இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா bullet 650 இருக்கு. ஸோ அதாவது புல்லட் 350யோட ஒரு ப்ரீமியமான அப்டேட் தான் இந்த புல்லட் 650ன்னு சொல்லலாம். மெயினாக நமக்கு மீட்டியார்லையும் கிளாசிக்லையும் வரக்கூடிய 650 cc இன்ஜினே இதுலையும் அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஹெட்லாம்பாக இருக்கட்டும், இண்டிகேட்டராக இருக்கட்டும், கம்ப்ளீட்டாக எல்இடி யூனிட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு கிளஸ்டருமே நம்ம பார்த்தோன்னா அனலாக் ப்ளஸ் டிஜிட்டல் கிளஸ்டராக கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுமே இருக்க மாதிரி. அண்ட் பிரேக்ஸுமே ஃப்ரண்ட் அண்ட் ரியரில் டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க. மெயினாக டயரை பற்றி சொல்லி ஆகணும். Because tyre வந்து நமக்கு ஃப்ரண்ட்டில் 19 இன்ச்சஸும் ரியரில் 18 இன்ச்சஸ்லையும் கொடுத்துருக்காங்க. ஸ்போக் வீல்ஸ் தான் வருது, டியூப் டயர்ஸ். அதுவுமே பார்க்க பயங்கரமாகவே இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஸோ அந்த ப்ரீமியமான அப்டேட் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ ஹெட்லாம்ப்ஸ் வந்து எல்இடியில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பேட்சிங் பாருங்க. ஸோ இந்த பிளாக் கலர்ல கோல்டு பேட்சிங் கொடுத்துருக்காங்க Royal Enfield சொல்லிட்டு. அண்ட் கம்ப்ளீட்டாக வெஹிக்கிளில் ஸ்ட்ரைப்ஸ் எல்லாமே கோல்டு கலர்ல கொடுத்துருக்காங்க. வேற லெவலில் இருக்குன்னு சொல்லுவேன். அதுலயும் மெயினாக இந்த எக்ஸாஸ்ட்டை பாருங்க. நமக்கு இன்லைன் twin சிலிண்டர் கொடுத்துருக்கனால நமக்கு டியூவல் எக்ஸாஸ்ட் வந்திருக்கு. அதுவுமே வெறித்தனம் தான் நான் சொல்லுவேன். ஸோ சீட்டுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் சீட்டில் சூப்பராகவே இருக்குது. அந்த ஹேண்டில் பார் கீஸ் எல்லாமே இருக்குது பார்த்தீங்கன்னா. இதெல்லாமே வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதாவது நமக்கு ரீபானுக்கு அப்புறம் என்ன டிசைன் வந்ததோ அந்த மாதிரி டிசைனில் கொடுத்துருக்காங்க. பழைய டிசைனில் வரல. ஸோ இந்த அட்ஜஸ்டபிள் லிவர்ஸாக இருக்கட்டும், சஸ்பென்ஷனாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராகவே இருக்குது. ஸோ இந்த வண்டியோடைய டீட்டெயில்டு வாக் அரவுண்ட் நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா அந்த வீடியோடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அருள்ஸ் கீழே வந்து டேக் பண்ணுறேன். அந்த வீடியோ பார்த்துருங்க.